ஜெய் எல்லாருக்கும் வணக்கம் மகிழ்ச்சி தங்களான் வெற்றி விழாவில் உங்களை எல்லாரும் சந்திக்கிறது இல்லை ஒரு திரைப்படம் ஏன் எடுக்கிறோம்ன்ற கேள்வியோட அந்த சினிமாவுக்கு வந்தேன் நான் சினிமா துறைக்கு வந்தேன் அதன் அடிப்படையில் என்னுடைய திரை பயணம் தொடர்ந்து நீண்டு கொண்டே இருக்கிறது அந்த நீண்டு கொண்டிருப்பதில் தங்களான் ஒரு முக்கியமான ஒரு வாதத்தையும் முக்கியமான வெற்றியும் தமிழ் சமூகத்தில் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றதுல வந்து நான் இனி ரொம்ப சந்தோஷப்படுறேன் மகிழ்ச்சி அண்ட் இந்த வெற்றியை கொடுத்து உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் இது வந்து ரொம்ப சாதாரணமானது அப்படின்னு கிடையாது ஏன்னா ஏற்கனவே பழக்கப்பட்ட ஒரு மொழியில ஒரு படம் பண்றது வந்து எத்தகைய தே ஒரு விஷயமோ அதே மாதிரி பழக்கப்படாத ஒரு மொழியில ஒரு புது அனுபவத்தை மக்களுக்கு கடத்தணும் அப்போ எனக்குள்ள இருக்கிற ஒரு அகத்தை அஹ் என்னுடைய திரைக்கதின் வாயிலாக நான் மக்கள் கிட்ட வந்து பேசணும் அப்படின்றதுடைய உள்ள வேட்கை தான் இந்த தங்கலான் அதை அதன் நிலையிலேயே சரியா புரிந்து கொண்டு அதை கொண்டாடுகிற எண்ணிக்கை அடங்க நிறைய ரசிகர்கள் இருக்கிறாங்க நிறைய மக்கள் இருக்கிறாங்க நிறைய ஊடக நண்பர்கள் இருக்கிறாங்க எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க அவ்வளவு பேர் இந்த படத்தை வந்து அப்ரிஷியேட் பண்ணி எழுதுறது டிஸ்கஷன் பண்றது நிறைய வந்து இது சம்மந்தமாக வந்து ஒரு வேதத்தை உண்டு பண்ணிருக்கிறது இதெல்லாம் பார்க்குறப்போ நம்ம ஒரு சரியான படத்தை எடுத்திருக்கிறோம் அப்படின்ற ஒரு பெரிய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் எனக்கு வந்து ஏற்படுது அந்த அளவில் இந்த படத்தை இந்த அளவுக்கு வெற்றி படமா கொடுத்தவங்களுக்கு எல்லோருக்கும் மிகப்பெரிய நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் இந்த வெற்றியில என்னோட சேர்ந்து பல பேரு பயங்கரமா உழைச்சிருக்காங்க சோ நான் எப்பவுமே அந்த யோசிக்கிறதுதான் ஏன்னா பயங்கரமா உழைக்கிறதுனால மட்டும் ஒரு படத்தை வந்து வெற்றிபடமா அங்கீகரிக்கணுமா இல்ல பயங்கரமா உழைக்கிறதுனால மட்டும்தான் அந்த படத்தை வந்து படத்தை வந்து மக்கள் வந்து ஏற்றுக் கொண்டாடணுமா அப்படிலாம் இல்லை அது வந்து வேலைப்பாடு தான் ஒரு திரைப்படம் என்ன மாதிரியான வேலையை ஏற்றுக்குது ஒரு திரைப்படம் உருவாக்குவதற்கு என்ன மாதிரியான வேலை தேவைப்படுது அது வந்து நம்ம ஒரு சாதாரண படமாகவும் எடுக்கலாம் இல்லை கஷ்டமான படமாவும் எடுக்கலாம் ஆனா அந்த படத்துக்கு அந்த உழைப்பு வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது நான் இன்னைக்கு இந்த டைம்ல இங்க நான் நிக்கிறேன்னா டெஃபினட்டா என்னோட உழைப்பு தான் எனக்கு இவ்வளவு தூரம் கொண்டு வந்து நிற்கிருக்கு நான் வந்து உழைக்கிறதுக்கு அசராதவன் தான் நான் நான் வந்து என்னை வந்து பயங்கரமா அப்ளை பண்ணி நான் உழைக்கிறதுக்கு எந்த டைமும் எந்த நேரமும் நான் சரியா இருக்கிறேன்னா நான் ஓகே நான் வந்து இந்த படம் எடுக்கிறதுக்காக நான் உழைக்க ஓகே ஆனா என்னை போல இருக்கிறவங்களோட சேர்ந்து இதே மதங்களோட சேர்ந்து வேலை இருக்கிறா நம்ம நினைக்கிற ஒரு படத்தை வந்து அச்சீவ் பண்ணி எடுக்க முடியும் அப்படின்றதுல வந்து என்னை விட பயங்கரமா தங்களை வந்து ஒப்புவித்துக் கண்டு பயங்கரமா வேலை செஞ்ச நிறைய பேர் வந்து இந்த தங்க டீம்ல இருக்கிறாங்க ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து ஸ்பெஷலா நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சின்ன சின்ன வேலைகள் ஆரம்பித்து ஒரு நானேஜு வேலையிலிருந்து படத்துல இருந்த இருபத்தி நாலு கிராஃப்டில் ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியன்ஸ் அண்ட் வந்து ஆக்டர்ஸோ ஆக்டரோ அப்புறம் பின்னாடி நடிச்சா வந்து துணைநாதிகள் எக்க அப்புறம் ஒரு சின்ன சின்ன வேலைகளை சேர்ந்த இன்னும் குறிப்பாக வந்து கேஜிஎஃப்ல நமக்கு சப்போர்ட் பண்ண நிறைய மக்கள் அங்க இருக்கிறாங்க அங்கே இருக்க நீலம்பெருமாண்ட மையம் நிறைய பேர் வந்து இந்த படத்துக்காக மிக கடினமான ஒரு உழைப்பை வந்து உழைச்சிருக்கிறாங்க அது வெறும் காசுக்காக மட்டும் கிடையாது ஆக்சுவலி வந்து என்னால என்னுடைய தரப்பு மேலையும் என்னுடைய ஒர்க் மேலையும் ஏனாலையும் தீராத அன்பும் காதலும் கொண்ட எங்களால மட்டும் தான் வந்து எனக்கு இவ்வளவு வேலை செய்ய முடியும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன் அந்த வந்து இதுக்கு நான் வந்து என்ன தரப்புறேன் எனக்கு தெரியல அந்த இது வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு வந்து கிரியேட் பண்ணுது அதாவது இன்னும் நிறைய வைக்கணும் நிறைய பேர் இங்க இருக்கிறாங்க நிறைய பேரோட சேர்ந்து நம்ம வந்து வேலை செய்ய வேண்டியது இருக்கு அப்படின்றது வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து எனக்கு வந்து உருவாக்குது அந்த அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நான் திரும்ப வந்து நான் ஏத்துக்கிற திரும்ப வந்து அதை எடுத்துக்கொண்டு அடுத்த படங்களுக்கு ஓடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தேவையும் ஒரு உறுதித்தன்மையும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் எனக்கு ஏற்படுத்திக் கொண்டே இருக்கிற என்னுடைய அன்புக்குரியவர்கள் நிறைய பேர் இங்க இருக்கீங்க நீங்க இருக்கிறப்ப எனக்கு என்ன பகம் அது பதமே கிடையாது உங்களுடைய அன்பு தான் என்ன வந்து புஷ்பேன் நீங்க கொடுக்குற அன்பும் ஆதரவும் இல்லை சரி நம்ம சில டைம் வந்து நம்ம மேல சில வண்ணம் வரைதான் செய்யும் ஆனா அதுக்காக வந்து நம்ம வந்து வெறும் அன்பத்துக்கு பதில் சொல்ற இடத்துல நம்ம நின்னுட்டோம் வச்சுங்களா நமக்காக ஒரு அதுதானே வண்ணம் வந்து விரும்புது ஆனா அது இல்லாம அதை விட அதிகமா அன்பு போயிட நீங்க இருக்கிறப்போ நம்ம ஏதாவது வந்து காலப்பாடணும் நம்ம ஏதாவது வந்து இன்னொரு காதுல நோக்கி போனோம் அப்படின்னு இருக்குல்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஏன்னா அவ்வளவு பாசம் ஏன்னா எனக்கு தெரியல ஒரு படைப்பாளிக்கு ஒரு இயக்குநருக்கு ஏன் இவ்வளவு பாசத்தை கொடுக்கணும் ஏன் இவ்வளவு ஆடணும் இவ்வளவு ஏன் கொண்டாடணும் இவ்வளவு ஒரு ஆதரவை ஏன் கொடுக்கணும் வெறும் வந்து தமிழ்நாட்டில் ஆந்திராவில வந்து எங்கெல்லாம் படம் ரிலீஸ் ஆகிருக்கோ அந்த எல்லா இடத்துலயும் வந்து ஏன் இவ்வளவு ஆதரவை எனக்கு கொடுக்கணும் படமே ரிலீஸ் ஆகாத மகாராஷ்டிரா அந்த வந்து நார்த் இந்தியா டெல்லி இதுல எல்லா இடத்துலயும் ஏன் வந்து நம்மள வந்து இவ்வளவு ஒரு என்ன சொல்றது ஒரு ஆதரவா நம்ம நம்மளை வந்து தூக்கி பிடிச்சி நம்ம ஏன் இவ்வளவு நம்மளை கொண்டாடணும் அப்படின்னா நான் பேசுற கருத்து தான் வந்து மிக முதல் முதன்மைப்படுது என்னோட ஒர்க் அவுட் பார்த்து தான் அவளை முதன்மைப்படுது ஒர்க் வேல்யூ இல்லைன்னா நம்மளை யாராவது வேல்யூ பண்ணாங்களே என்னதான் பேசலாம் என்னதான் பண்ணலாம் ஆனா ஊர்ல ஒரு படம் இருக்கிறதுல நேரம் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க அப்ப நம்முடைய ஓக்கல் பாட்டு நம்முடைய கருத்து நம்முடைய சிந்தனை நம்ம இந்த மக்களுக்கு கொடுக்க விரும்புற அந்த அன்ப சரியா புரிந்து கொண்ட பல லட்சம் பல ஆறு கணக்கான மக்கள் நம்ம இருக்கிறப்ப நமக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்றதுதான் இந்த தமிழ்நாடுனுடைய வெற்றி வந்து எனக்கு வந்து கொடுத்திருக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை வந்து எனக்கு வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த வேலையில என்னோட ஒர்க் பண்ண எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் குறிப்பா என்னுடைய என்னோட திரைக்கதையில வந்து எனக்கு கூட ஒர்க் பண்ண வந்து தமிழ் பேசுறப்ப ரொம்ப சூப்பரா சென்சிட்டிவா சில விஷயங்களை வந்து அட்டன் பண்ணாரு எனக்கு என்னன்னா கேட்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும் படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும் ஆனால் அது திரைக்கடலை உருவாக்குறப்ப நான் என்னன்னா அது எங்க பயன்படுத்தணும் எப்படி இருக்கணும்ன்றதுல வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது அதை நோக்கி வந்து ஒரு பெரிய பயணமே எனக்கு எனக்குள்ள இருக்கும் அது வந்து ரொம்ப தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு பயணம் அது அதிலிருந்து தான் இந்த எல்லாமே வந்து உக்காதுன்னு நினைக்கிறேன் அந்த வேலையை இப்போ என் கூட சேர்ந்து வேலை செஞ்ச தமிழ் புறம்பா என்ன சரியா புரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த அழகப்புறம் என்னுடைய அந்த பயலாட்டம் அந்த நாங்கள் எழுதினதை வந்து அப்படியே ஒரு வாழ்க்கையை வந்து வேற லெவல்ல மாத்தி கொடுத்தாரு அது வந்து அவருடைய அந்த டைலாக்ட் டெலிவரி தான் இந்த படத்தை இன்னும் உயிர்ப்பா மாத்திச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன் அது வந்து பயங்கர ஒரு அவுட்ஸ்டாண்டிங்கான வழக்கா ஒரு இது வந்து என்னன்னா இல்ல இது வந்து ஒரு பயிற்சி பல காலங்கள் கடந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு பொக்கிஷனா மாறுற அளவுக்கு வந்து இந்த படத்துல இருக்கிற வேலைபாடுகள் இருக்கிறத ஒர்க் பண்ண அந்த ஆர்ட் டிரக்டரு எஸ் எஸ் மூத்தியோட வாக்கு அவரை பயங்கரம் நம்ம செம்ம சூப்பரா ஒர்க் பண்ணி கொடுத்தாரு அண்ட் டேரக்டர் வந்து வாக்கு அண்ட் எக்ஸ்டார்னரி வாக்கு உமாதவியோட நிறைக்க மௌனம் யாத்திரைக்கான அறிவு எல்லாமே பயங்கர பண்ணிருந்தாங்க நான் அந்த வந்து செல்லா செல்லா வந்து அவன் கூடவே எப்பவுமே வந்து பயணிக்கிறான் அவனுடைய தேவை என்னன்றதை மீறி வந்து அவனுக்கு வந்து இருக்கிற ஒரு ரசிகப்படுத்தணும் அவங்களுக்கு வந்து சரியா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது அவனுடைய தொடர்ந்து என்கிட்ட வந்து பேசிட்டே இருப்பான் ஸோ செல்லாவுக்கு நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அந்த காஸ்டியூம் டிசைனரா அனிதாவது அறிமுகப்படுத்தணும்னு நினைக்கல அண்ட் வந்து அனிதா வந்து காலேஜ் ஆஃப் ஆனர்ஸ் படிக்கிறப்போ வந்து ஒரு ஃபேஷன் ஷோ பண்ணாங்க அந்த ஃபேஷன் ஷோ வந்து சூப்பரா இருந்தது அனிதா வந்து பெயிண்டிங் தான் నచ్చదు కానీ అంటే ఫ్యాషన్ షోట్ అన్న కానీ ఆయనకి అప్పటి నుండే తోణిచ్చు నా పరం అంటే అప్పుడు ఏమన్నా నీకు తోణిచ్చు అని కానీ మా కాస్టింగ్ డిజైనర్ కుప్పుల అనే ఇన్నో విషయం ఇరుకుది నమ్మ వాళ్ళు చేయడం అట్లా వంది నమకు నెరుకుమాన వరుందని వచ్చింగలా వాళ్ళు చేయ నరియే ప్రశ్నలు నా అది వచ్చ ఎదికిన తోణమ కూడా గుడ్ నని వచ్చింగలా ఇప్పుడు నా ఒకంటే నమ నా పర ఓపెన్ టేర్ పన ఎదపతి కాలపడమట அதுல வந்து நமக்கு தெரிஞ்சது தெரியும் என்ன அவங்க எப்படி நம்ம ரிசீவ் பண்ண பார்க்க கரெக்டாக உட்காந்துருக்காங்களா அவங்க வந்து பாக்குறது ஒரு எக்ஸ்ட்ரா வேலை இல்லை அந்த வேலை நமக்கு வேணாலும் நான் யோசிப்பேன் இல்லாமல் என்னோட மாவட்டர் பக்கத்துல வந்து யாராவது இன்னொருத்தர் வந்து உட்காந்துன்னு எனக்கு வந்து பயங்கர கான்சியா மாறிடும் அனிதா வந்து உட்காந்துற கூடாதுன்னு எனக்கு ஒரு பயம் வரும் சரி அனிதா வந்து செட்டில் ஆனாலும் சொன்னதே அதுதான் இந்த வயசுங்க பக்கத்துல எல்லாம் வந்து உட்கார்ந்து நீங்க வந்து ஒர்க் பண்ணுங்க ஏன்னா பெரிய ஆர்டிஸ்ட் சம சூப்பரான ஆர்டிஸ்ட் அனிதா வந்து அவரோட பெயிண்டிங் வந்து சம சூப்பரா இருக்கும் அண்ட் அதோட கலர்ஸ் பயங்கரமா அவங்களுடைய பெயிண்டிங்ல நான் தான் கேட்டேன் நான் நட்சத்திரம் நகரில நீயா வந்து காஸ்ட்யூமா வந்து பண்ண போகாது பண்ண கூடாதுன்னு சொல்லிட்டு காஸ்டம் வந்து அப்படிதான் ஸ்டார்ட் ஆச்சு இன்னைக்கு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு காஸ்டம் டிசைனரா வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறாங்க அந்த வாழ்த்துக்கள் அனிதா அந்த ஏகன் ஏகாம்பரம் என்னுடைய ஜூனியர் அண்ட் சம சூப்பரா வந்து என்னுடைய கூடவே வந்து ஒர்க் பண்றேன் அண்ட் நான் ஃபர்ஸ்ட்டு படம் அவனுக்கு சார்பட்டா படம் அவன் வந்து என்ன ஒர்க் பண்ணான்னு எனக்கு தெரியாது ஆனா அந்த ஆர்ட் அந்த டிசைனிங் மேல இருக்கிற அந்த அன்பு இருக்குல்ல அந்த லவ் இருக்குல்ல அவன் அதை பத்தி நான் சிந்திச்சுட்டே இருந்தது அதை பத்தி அவன் பேசினது அதுதான் என்ன நம்ப வச்சது அண்ட் வந்து அவனுக்கு நான் கொடுத்தேன் கொட்டினேன் மூணாவது நாளும் அவனால முடியல அவனுக்கு பெரிய ஃபைட் இருக்குது இங்க இருக்கிற சினிமாவில் இருக்கிற ஆட்களை ஹேண்டில் பண்ணவே முடியல நான் தான் சார் நிறைய நீ பண்ணிட்டா நீங்க அப்படின்னு வந்து அதுக்கு நிறைய ஆகணும் சாப்பிட்ட பாத்திரம் இருக்கு பெஸ்டிங் பெஸ்ட் காஸ்டியூம் டிசைனர்லாம் ஆகணும் அந்த இன்னைக்கு வந்து ஒரு பிஸியான காஸ்டியூம் டிசைனரா இண்டஸ்ட்ரியில வந்து பெரிய பெரிய படங்கள் வந்து இன்னைக்கு வந்து பண்ணிருக்கான் அண்ட் வந்து சூப்பரா ஆர்டிக்கல் தொடர்ந்து நீ நிறைய பண்ணணும் அண்ட் வந்து விஎஃப்எக்ஸ் அவங்க நான் போய் கேட்டேன் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய டிராயிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும் நான்குல தொடர்ந்து வந்துட்டே இருப்பாரு அண்ட் எனக்கு சில ஒர்க் எல்லாம் நட்சத்திரம் அபோதும் பண்ணாங்க இந்த ஹைபிரிட் அந்த சில ஃபிளாஸ் இருந்தது ஆனா அதை மீறி இந்த படத்தை வந்து சரியா முடிச்சுட்டோன்னு சொல்லிட்டு டே நைட் ஒர்க் பண்ணி இதுல வந்து பயங்கரமான வந்து ஒரு கடின உழைப்பை கொடுத்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய தூணா இருந்தது வந்து ஹைபிரிட் டெபினட்டா வந்து அவங்களுக்கு வந்து நான் பெரிய நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் அந்த ஹைபிரிட்டோட சேர்ந்து தினேஷ் வந்து அவளை பார்த்துட்டு அசிண்டரேட்டர் அவனுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் வந்து அவள் ரெண்டு பேரும் வந்து என்னுடைய நண்பர்கள் ஜெயக்குமார் அண்ட் தினகர் ரெண்டு பேருமே வந்து டிரெக்டரு ஜெயக்குமார் வந்து ப்ளூ சார் படம் பண்ணான் அண்ட் வந்து தினகரன் வந்து இப்போ வரப்போ படம் பண்ணிருப்பான் இவங்க ரெண்டு பேருமே அந்த கடைசி டைம்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் அவன் கூட ஜின்னோன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நிறைய பேர் வந்து இந்த படத்துக்கு வந்து பயங்கரமா ஒர்க் பண்ணிருக்காங்க அண்ட் இதோட போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல வந்து திலீப் வந்து நமக்கு பெரிய அளவில் பயங்கர சப்போர்ட் பண்ணான் அண்ட் வந்து அந்த எக்கச்சக்கமான ஒரு சப்போர்ட்டர்ல வந்துதான் அது வந்து அப்படியே பில்டாகி அப்படியே நிக்கிறது அந்த ஆர்டிஸ்ட் நிறைய பேர் வந்து அங்க கூட வந்து நான் என்னோட விரும்பி வந்து வேலை செஞ்சாங்க அந்த வந்து அந்த பேசுற கால தான் அந்த வந்து சம அவரு ஆனந்த ஆனந்தெல்லாம் வந்து அவருடைய கூத்து அவர் நடிக்கிறது வந்து அவருடைய நடிப்பை பார்த்து மறந்தாங்க ஆனந்த் சாமியை பார்த்து அவருக்கு எதாவது சரியான வாசம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளா வந்து யோசிச்சா இருந்தேன் வந்து அது அமைஞ்சது அந்த வந்து ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு போக வேண்டிய ஒரு நடிகர் நிச்சயமா அவருடைய நடிப்புல திறன் வந்து இன்னும் வந்து சரியா எக்ஸ்போஸ் ஆகல அவ்வளவு அற்புதமா பயங்கரமா நிகழ்த்துறார்கள் அந்த தேங்க்யூ தேங்க்யூ உங்களோட சப்போர்ட் அந்த அரி அந்த பிரீத்தி அந்த அசோகன் அந்த பசுபதி அண்ணா பார்வதி மாலவிகா அந்த முத்துக்குமார் அந்த மாதிரி நிறைய பேர் அந்த கூட நடிச்ச நிறைய நடிகர்கள் இங்க வந்திருக்கு அந்த உங்களுக்கு எல்லாருக்கும் நிறைய மிகப்பெரிய நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் அந்த வந்து கடைசியா இரண்டு பேருக்கு நான் வந்து பிரீத்தி வந்திருக்கு அந்த கடைசியா இரண்டு பேருக்கு நான் வந்து